வணக்கம் வாடமுறை. இந்த பழைய பைத்தியம் புதுசா ஒன்று சொல்லியிருக்கு. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா 234. உனக்கு 234, எனக்கும் 234, தனியாவா போட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இதை விட கொடுமையான விஷயம், இதை ஒரு ஜோக்குன்னு இந்த லூசு சொல்லவும் பின்னாடி இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பயங்கரமா பல்ல காட்டி சிரிச்சது தான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். என்னங்கிறத பேசலாம்.
முதல்ல 234 வேட்பாளர் போடுங்க பாப்போம். திமுக போடுங்க, போடுங்க. இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் போடுங்க. 234 போடணும். ஆனா தனியா போடணும், தனியா போடணும். மனச்சான்றுக்கு விரோதமா ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கீங்க உங்க அப்பா காலத்துல இருந்து. நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும். என்னைய தாண்டி காட்டணும். இந்த எளிய மகன் நீ வென்று காட்டணும். நீங்களே 234, நானே 234, 26 தேர்தல் கூட்டணி எதிர்கூடாது. உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி நான் சண்டை போடுவோம். திராவிடரா தமிழரா போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா போதும் களத்துல ரெண்டு பேரும் மற்ற கட்சிகள் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போட்டி நின்றுவோம். ஆனா வாக்கு காசு கொடுக்காது. நான் ஆட்சிக்கு வரல, எனக்கு சாதனை ஒண்ணும் சொல்லிக்கல. நான் வந்தா செய்வேன் என் மக்கள் சொல்ல முடியுது. நீங்க வந்துட்டீங்க செஞ்சிட்டீங்களா சொல்லிக்கல.
தமிழ்நாட்டில் மொத்த சட்டமன்ற தொகுதி 234ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் யாருக்குமே தெரியாது. ஏன்னா மொத மொத அதை அதிர்ச்சியோடையும் ஆச்சரியத்தோடையும் ரொம்ப புலங்காகிதத்தோடையும் சொன்ன ஒரே ஒரு ஆளு இந்த சைமன் செபஸ்டி. காரணம், இவன் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே ஆச்சரியத்தோடையும் அதிர்ச்சியோடையும் அண்ணா சொல்ற அனுகூலத்தோடையும் சொல்லக்கூடிய வேலையை பார்ப்பானிடமிருந்து தான் இவன் கத்துக்கிட்டு வந்திருக்கான். ஏன்னா அவன் தான் ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது தொடர்ச்சியாக இந்த பூமர் கிளப்பி கிளப்பி அதை ஒரு புனிதப்படுத்தக்கூடிய வேலையை பார்ப்பான் தொடர்ச்சியாக செய்வான். அதே வேலையை தான் இவனும் சொல்றான். இவன் என்ன சொல்லுவான், நான் மட்டும் இந்த கவர்மெண்ட்ல வந்து உட்கார்ந்தேன்னா நடக்கிறதே வேற, என்ன வேணாலும் நான் செஞ்சு போடுவேன் அப்படி இப்படி சொல்லவும், சாதாரணமா இருக்க மனநிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே என்னதான் இந்த இவனுக்கு ஆச்சு, நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டித்தான் போய் தொலைங்கிறேன்ப்பா, ஏன்பா போட்டு நம்மளை போட்டு இந்த ராவு ராவிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாம் நினைப்பாங்க. ஆனா இவன் பேச்ச உண்மைன்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, அது எப்படி நம்பினாங்கன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக இவன் பேசிக்கொண்டே வரக்கூடிய இந்த விஷயத்தை தொடர்ச்சியா லேசா மதி மயங்கினதின் விளைவாக, பரவாயில்ல இவர் ஒரு மிகப்பெரிய ஏன்னா ஆத்மார்த்த பாண்டவர் போல இருக்கு, இவர் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்டி போடுவார் போல இருக்குன்னு சொல்லி நம்புறான் பாத்தீங்கல்ல. அப்ப அவன் எவ்வளவு வீக்கா இருந்திருப்பான். அந்த வீக்கா இருக்கக்கூடிய ஆளை ஃபுல்லா பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவன் காதுல போய் உட்காந்து பக்கத்துல உட்காந்து ஓது ஓதுன்னு ஓதவும் கடைசியில இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவன் திருத்தவே முடியாத ஜாம்பி, அதாவது பைத்தியம், குணமாக கூடிய பைத்தியம் இல்ல அல்லது குணமே ஆக முடியாத பைத்தியம் சொல்றதுமா, அந்த அளவுக்கு இந்த 15 வருஷமா ஒரு கும்பலை உருவாக்கி வச்சுக்கிட்டு கரெக்டா என்னைக்காவது ஒரு நாள் தனியா வந்து பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய வரலாறை பார்த்திருக்கீங்களா? இதுதான் இவற்றை கூடிய முக்கியமான விஷயம். ஆள் கரெக்டா என்ன மாதிரியான டாபிக்கு, என்ன மாதிரியான பஞ்சாயத்து, என்ன மாதிரியான மனநிலையில இந்த செய்தியாளர்கள் மைக்கை வச்சுக்கிட்டு நம்மகிட்ட நிக்கிறாங்க, எப்படி நம்மளை லாக் பண்ணிடுவாங்கிற தெரிஞ்சு கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை பின்னாடி செட்டப் பண்ணிக்கிட்டு வந்து ஒரு பெரிய கேங்கோட வந்து உட்காந்துக்கிட்டு இவன் ஃபர்ஸ்ட் இடத்துல பேசணும்னு ஒரு ஜோக்குன்னு ஒண்ணு சொல்லி அதை சிரிக்க சொல்லுவான் பாருங்க. அதுதான் இருக்கிறதுல கொடூரமான விஷயம். அதை கேட்டு அவங்க ஜோக்கு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி சிரிப்பாங்க பாத்தீங்களா, அதை விட கொடுமையான விஷயம் அதுவும் நடக்கும். அதன் பிறகு இவன் வந்து பப்ளிக்கு வந்துகிட்டு உரை ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுவான். அதைத்தான் நம்மளால சகிக்கவே முடியாது. இப்போ இவன் பேசக்கூடிய இந்த பேச்சை ஏன் நம்ம ஒரு பேசு பொருளாக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே வருகிறோம் என்றால், இவன் கை வைத்திருக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரால் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கிறோம், யாரால் இந்த தமிழ்நாடு மறுமலர்ச்சி பெற்றிருக்கிறது, யாரால் இந்த தமிழ்நாடு என்பது இந்தியாவில் முதல் மாநிலமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு புகழ் பெற்றிருக்கக்கூடிய அரும் பெரும் தலைவர்களுடைய அந்த கொள்கைகளை நான் நிர்மூலம் செய்வேன், திராவிடம் என்கிற பெயரால் அதனை அதை ஒட்டு மொத்தமா காலி பண்ணுவேன்னு இவன் வந்து பேசும் போது இவனுடைய சிந்தனையை முதற்கொண்டு வேற இருக்க வேண்டுமா அல்லது வேண்டாமா, அதுதான் அடிப்படையான விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா நான் திராவிடத்தால் திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொல்லும் போது RSS BJPயும் ப்ராப்பரா அவை வந்து ஹிடன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. மறைமுகமா கீழே இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே அவன் ப்ராப்பரா செய்யறான். ஏன்னா அவனோட கொள்கைகளே அப்படித்தான். நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வந்துகிட்டு உங்களுடைய பிள்ளைய நீ வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு இன்னைக்கு சூழ்நிலையில சொன்னோம்னா சட்டமே அவனை போக்சோல தூக்கி கொண்டு போய் ஜெயில உட்கார வச்சிரும். ஏன்னா இன்னைக்கு சட்டம் இங்கே மக்களுடைய மாண்புங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்துருச்சு. அந்த நிலைமையில இருக்கும் போது அவன் என்ன சொல்ல வர்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த சமுதாயம் ஜாதியின் அடிப்படையில் இரண்டாக பிளந்து போய் கிடக்க வேண்டும். அந்த ஜாதிக்கு மூல தர்மமாக இருக்கக்கூடிய பார்ப்பனியம் தான் எங்க நாங்க அதுக்கு மேல இருக்கணும், அதன் கீழே அத்தனை பேரையும் வச்சுட்டு நாங்க ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி காட்டு மிராண்டி காலகட்டத்திற்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் செல்ல வேண்டும்னு அந்த அரும்பாடுபட்டு வெறி பிடிச்ச மாதிரி இந்த RSS BJP அலையும் போது மக்கள் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற அரும்பெரும் தலைவர்களால் இங்க வந்து உருவாக்கப்பட்டு பண்படுத்தப்பட்ட இந்த மக்கள்கிட்ட வந்துகிட்டு இனிமேல் நேரடியான RSS BJP கொள்கைகளை சொல்ல முடியாது, அப்படி சொன்னால் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பை நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அல்லு சில்லறைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இந்தியாவில் என்ன உலகெங்கும் அல்லு சில்லறைகளுக்கு பஞ்சமே இருக்காது. சிற்பிக்குள்ள ஒரு முத்து இருக்குன்னா சிற்பி மேல இருக்கக்கூடிய இந்த தகடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு அந்த தட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, அது ஊறுபட்ட இடத்துல கிடக்கும். ஆனா எல்லாத்துலயுமே சிற்பி இருக்காது. அந்த மாதிரி இந்த மாதிரி அல்லு சில்லறை சிற்பிகளை ஃபுல்லா கலெக்ட் பண்ணி அவனுங்களுக்கு பேமெண்ட்டை கொடுத்து தொடர்ச்சியாக வந்துகிட்டு என்ன சொல்றது, இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் எப்படி ஹிட்லர் வந்து கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணானோ அதே மாதிரி எதிர்ப்புல பொது பொய்களை அடுத்து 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 விட்டு அந்த உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பொய்யாக மாற்றுவதும் பொய்யை கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையாக மாற்றக்கூடிய வித்தையை பார்ப்பனியம் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற காலகட்டத்தினால அவனுக்கு இவன்கிட்ட கொடுத்து தொடர்ச்சியா பொய்யை சொல்ல வைப்பதன் மூலமாக இந்த 234 இங்கே இருக்கக்கூடிய ஒரு 234 சொல்லி பிரிக்க பார்க்கறானுங்களாம். அதுல இவன் சொல்றான் பாருங்க, இவன் வச்சிருக்கக்கூடிய பேச்சு, இவன் செயல்படக்கூடிய விஷயம், கீழே இருக்கக்கூடிய கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இவன் டார்கெட் பண்ணவே மாட்டான். நன்றாக கவனித்து பாருங்கள், இவன் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கும் ஒவ்வொரு பேச்சுமே தமிழக முதலமைச்சர் அவங்கள குறி வச்சுதான் பேசுவான். அப்படி குறி வச்சு இவன் பேசும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு இணையான ஒரு மாய தோற்றத்தை இவன் உருவாக்கிக்குவான். ஒரு உண்மையான ஒரு ஒருத்தர் இப்போ ஒரு மனிதர் இருக்கிறாருன்னா அவருக்கு பின்னாடி ஒரு நிழல் விழுகும் பாத்தீங்கல்ல, அந்த நிழல்ங்கிறது 100% பொய்ங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் கண்களுக்கு அந்த நிழல் தெரியும் பாத்தீங்கல்ல. அந்த மாதிரி நிழல் மனிதர்களை உருவாக்கக்கூடிய வித்தையை தான் பார்ப்பனியம் தொடர்ச்சியாக 1000 ஆண்டுகளாக செய்து கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இவன் பேசக்கூடிய டாபிக்கு போங்க, போய் அவன்கிட்ட பேட்டி எடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கோடி மீடியாக்களை ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி முள்ள உட்கார வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நேர் எதிரான கருத்தை என்னமோ புதிய கண்டுபிடிப்பு மாதிரி ஒரு வார்த்தையை பேசப்படும் போது இங்க இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய 18 வயது வாக்காளர்கள் அனைவருமே புதிய விஷயத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அந்த வாக்காளர்கள் எல்லாருமே சரி இவன் பேசக்கூடிய பேச்சு வந்து அற்புதமானதுதான் போல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த யோசனையில் தான் மண்ணை அள்ளி போடக்கூடிய விஷயத்தை இவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறான். விஷ வித்துக்களை தூவக்கூடிய வேலையை தான் இவன் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரான். அதன் அடிப்படையில 234 தொகுதிக்கு இவன் கூட்டணியே இல்லாம வந்து அவ ஆட்களை ஃபுல்லா போடுவானா. அதே மாதிரி 234 தொகுதியிலையும் வந்துகிட்டு திமுக கூட்டணியே இல்லாம வந்து ஆட்களை போடணுமா? போட்டு வேணா ஒத்தைக்கு ஒத்தை வரியானா? பச்சை குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அரசியல் அறிவு தெரிந்த பச்சை குழந்தை இருக்கு தெரியுமா, அது வந்து என்ன சொல்லும், எது வழியா சிரிக்கும்னே தெரியாது. அந்த அளவுக்கு கேடு கட்டத்தனமான, கோயாந்தனமான, ஒன்னான முட்டாள்தனமான, என்ன சொல்றது, இருக்கிறதுலே அட்ட வடக்கு என்ன சொல்ற பெரிய நம்ம என்ன சொல்றது தெரியல, அவ்வளவு கேவலமான ஒரு பேச்சை பேசவும் பின்னாடி இருக்கிறவங்க என்ன சிரிக்கிறாங்க, ஏண்டா மட முண்டமே, நீ ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல மூளை முடுக்கல எங்கேயும் போகாம நோவாம சொகுசா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு சரக்க போட்டு நல்லா என்ன ஜாலியா இருந்துட்டு சாயந்தரம் அப்படி போனா போதும் பிரஸ் மீட் கொடுக்க தெரியுமா? அந்த மாதிரி இல்லை இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கருத்தியல் கிடையாது. தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உரு இருக்கு தெரியுமா? அந்த உரு மிகப்பெரிய அளவிற்கு செருப்பாக தேய்ந்து தேய்ந்து ஒவ்வொரு மக்களிடம் பகுத்தறிவு கொள்கைகளை கொண்டு போய் விதைத்ததின் விளைவாக அறிஞர் அண்ணா என்கிற மிகப்பெரிய தோற்றம் அதை அரசியல் வடிவுபடுத்தினதற்கு பிறகு முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு கந்தல் வேட்டி அழுக்கு சட்டையோடு வந்து மக்கள் முன்னால் நின்றார். வெட்கப்பட்டு கொண்டே சொல்கிறேன், நான் தான் உங்களது முதலமைச்சர் என்று.
அந்த அளவுக்கு பணிவும் அடக்கமும் இருக்கக்கூடிய மாபெரும் தத்துவத்தை கொண்டது திராவிடர் பேரியக்கத்தோடைய அந்த அரசியல் தத்துவமும் அதன் அரசியல் இயக்கமும். நீ என்னடா நான் அங்கே வந்துகிட்டு ஒத்தைக்கு ஒத்தவா, அதுக்கு வா இதுக்கு வானா, நீ கேடுகட்ட புறம்போக்கு பொறுக்கி. நீ உன்கிட்ட எந்த நாயுமே வந்து உன்கிட்ட வந்து உன்னை சீந்தவே சீந்தாது. நீ ஆட்டத்திலே இல்லாத ஒரு ஜோக்கர் நீ. நீ என்னடானா களத்துல முக்கியமா களத்து இந்தியாவுக்கே களத்துடைய நாயகனா இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட வந்துகிட்டு ஒத்தைக்கு ஒத்தவானா, முதல்ல இங்க இருக்கக்கூடிய ஆட்சியின் அரசியல் அமைப்பு என்னன்னு தெரியுமாடா உனக்கு? என்னன்னு தெரியுமா? அதைத்தான் கேட்கிறோம். கான்ஸ்டிடியூஷன் என்ன பேஸ் பண்ணிருக்குங்கிறதையாவது உனக்கு தெரியுமா? அரசு என்பது கூட்டின் தத்துவம். இங்க எல்லாமே தனித்தனி தனித்தனியா நில்லுங்கன்னா, தனித்தனி தனியா நின்னா என்ன உண்டாகும்? 4 மாடு ஒரு சிங்கம் கதை தான். தனித்தனியா இருந்தா எல்லாத்தையும் அடிச்சு கொல்ல சாப்பிட்டு முழுங்கிக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பார்ப்பானுடைய தத்துவம் தான் இந்த தனித்தனியா நில்லு. கூட்டமா வரும்போது என்ன ஆகும்? அந்த சிங்கத்தை, சிங்கம் இல்லை அந்த ஓனாய, ஓனாய மாதிரி ஓனாய அடிச்சு துரத்தி விடக்கூடிய வேலையை இங்க செய்யும். ஒற்றுமையே பலம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உலகளாகிய தத்துவத்தை வைத்திருக்கக்கூடிய திராவிட தத்துவம் தான் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த கூட்டணியை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை எவ்வளவு தெளிவா நீ செய்யற. நான் தனியா வர, நீ யாரு முதல்ல? நீ முதல்ல யாரு? ஒரு டெபாசிட்டுக்கு யோக்கியதை இருக்கா உனக்கு? நீ வாங்கியிருக்கிறியா? உன் மீது கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கேள்விகள் சட்டமன்றத்திலையும் சரி, மக்கள் மன்றத்திலையும் சரி, நீதிமன்றத்திலையும் சரி. சட்டமன்றத்துல உன்னை பத்தி யாருமே பேசல. உன்னை பத்தி ஜெயலலிதா அம்மா மட்டும் கொஞ்சோண்டு சொன்னாங்க, அது வேற விஷயம். அப்ப நீதிமன்றத்துல இருந்து மக்கள் மன்றம் வரைக்கும் உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு ஒன்றாவது நீ பதில் சொல்லிருக்கியா? இன்னைக்கு ஏதோ கூட்டம் நடத்த போறேன், கும்மாளம் அடிக்க போறேன்னு ஒரு விஷயம் பண்றேன்ல, அந்த கூட்டத்துக்கு மைய புள்ளியா இருக்கக்கூடிய அளவுக்கு உன்னால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெண் வந்துட்டு காரி துப்புனாங்கல்ல, அதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லிருக்கியா? கேட்டா எவ்வளவு லேசுல பழசெல்லாம் கொண்டுட்டு வந்து இன்னுமாடா பேசிட்டு இருக்கீங்கன்னா, பழசுல இருந்து தாண்டா இன்னைக்கு வந்திருக்க கழட்டு பையில 60 வயசுக்கு மேல தனியா உனக்கு வந்திருக்கியா? அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓட்டிட்டு இருக்கிற. அப்போ ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யோக்கியதையற்ற ஒரு புறம்போக்குல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. கூட்டணியின் தர்மம் இங்கே இருக்கக்கூடிய பாசிசம் என்பது எங்களது முழுமையான எதிரி. பார்ப்பனியம் என்பது இந்தியாவை பிடித்திருக்கக்கூடிய மாபெரும் நோய். அந்த நோயை ஒழிப்பதற்கு தனியாக நான் அமைப்போடு என்று யாராவது சொன்னாங்கன்னா அவங்க முட்டாளா இல்லையா? அப்போ யார் யாரெல்லாம் இங்கே ஒத்த கருத்து இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்வதுதான் மிக முக்கியமான அரசியலின் ஒரு முக்கியமான தத்துவமே. நீ உனக்கான அரசியலை தேர்ந்தெடுக்காவிடில் நீ வெறுக்கக்கூடிய அரசியலால் நீ ஆளப்படுவாய் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? உலக கம்யூனிஸ்ட் தந்தை லெனின் சொல்லியிருக்காரு. அப்போ உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்கவில்லை என்றால்னா என்ன அர்த்தம்? உனக்கான அரசியல்ங்கிறது திராவிட அரசியல். திராவிட அரசியலை இங்கே ஏற்றுக்கொண்டிருக்கவங்க திராவிடர் கழகத்துல இருக்கக்கூடிய கருப்பு சட்டையை போட்டுக்கோங்க மட்டும்தான் திராவிடர் அரசியலுக்கு உள்ளவங்களா? அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா வந்துகிட்டு அந்த கோட்பாடை மிகப்பெரிய எளிமைப்படுத்தி அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தாரு. அந்த அனைவருக்கும் அனைத்துங்கிறது அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்தும் அப்படிங்கிற தத்துவம் தான் திராவிட மாடலோட தத்துவம். அந்த திராவிட மாடல் என்ன பண்ணிருக்கிட்டா அரவணைத்து செல்வது. அந்த அரவணைத்து செல்லும் போதுதான் உங்களுடைய எனது கண்கள்ல அந்த ஊசியா, தங்க ஊசியா இருந்தாலும் உங்க கண்கள்ல குத்தணும். அந்த பேர்ல் ஹார்பர் படத்துல அந்த அமெரிக்காக்காரர் சொல்லுவாங்க தெரியுமா, நாம் அடிப்பது அவனது இதயத்தில் அடிக்க வேண்டும். ஆரியத்தின் இதயத்தில் அடிக்கக்கூடிய விஷயம்தான் திராவிட மாடலுடைய கூட்டணியின் தத்துவம். இங்க அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து விதமான கொள்கை முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அனைவரையும் அணைத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விழுமியம், பார்ப்பனியத்துடைய எதிர்ப்பு, சமதர்மத்துடைய எதிர்ப்பு. யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அனைவரும் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல நாமெல்லாம் இருக்கோம். அதை மிக சிறப்பாகவும் தெளிவாகவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைக்கு மக்களின் முதல்வராக இருக்கிறார் நமது முதலமைச்சர். அது இவங்களுடைய என்ன சொல்றது, அந்த காவி கண்களுக்கு அறுத்து கட்டுது, உறுத்துது. அதனால இவர் பெரிய புடலங்காய், இவர் 234 அவர் கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுவாரு. உடனே திமுக தனியா 234 கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி காசு கொடுக்காம வந்து நிக்குமா? காசுக்கு எச்சத்தனமாக விலை போன விலை பேசிய நீ வந்துட்டு ஒரே யோக்கியதை மாதிரி பேசுற. உன் மீது குற்றம், காசு வாங்கினேன்னு சொல்லி உன் மேல எத்தனை பேர் வீடியோ போட்டிருக்காங்க, ஒண்ணு பதில் சொல்லிக்க நீ. லேடிஸை ஃபுல்லா டம்மி கேண்டிடேட்டா நீ வந்து நிப்பாட்டி அதிமுக காசு வாங்கினாங்கன்னு சொல்லி உன்கிட்ட எவ்வளவு வீடியோ இருக்கு, பதில் சொல்லிக்க நீ. ஆனா என்னமோ இவங்க தான் காசு கொடுத்த மாதிரியே வந்துக்கிட்டு ஏன் பெரிய உத்தமை மாதிரியே வந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கும் போது அப்ப எல்லாத்தையுமே நார்மலைசஸ் பண்ணி நான் இங்க ஒரு மிகப்பெரிய மாய பிம்பம், அந்த பிம்பத்தோட எதிர்த்து போட்டிடுறதுக்கு யாருமே இல்லைன்னா நீ முதல்ல அரசியல்ல பேசுவதற்கு யோக்கியதை அற்ற ஒரு கோமாளி ஜோக்கர் நீ. என்ன சொல்றது, நீ ஒரு பாலியல் ஜோக்கர், நீ பாலியல் கோமாளி. நீ முதல்ல உனது அரசியல்ங்கிறது இங்க நிரூபிக்க வேண்டியது இருக்கின்றது என்றால் முதல்ல நீ போய் நீதிமன்றத்துல போய் உனது வழக்குகளை முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு உன்னுடைய இருப்பை குறைந்தபட்சம் சொல்வதற்கு தகுதியை நீ பெற. அதை விட்டுவிட்டு இங்க மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவுக்கு ரேஸ் கொடுக்குற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் தமிழக மக்களையும் பார்த்துக்கிட்டு இந்த ஜோக்கர் மாதிரி 234க்கு 34ன்னு சொல்லிட்டு வந்து பேசியிருந்தேன்னா உனக்கு வந்து குறைந்தபட்சம் நம்ம மக்கள்கிட்ட நல்ல மரியாதையே கிடைக்காதுங்கிறதான் நிஜம்.
ஆரம்பிக்கலாங்களா?